ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க விதை நடவு மற்றும் அறுவடையை பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நாற்று நடுறதெல்லாம் நம்ம முதல்ல நட்டு வச்சிடணுங்க. அதனால தான் இப்போ என்னென்ன நாற்று நான் நட போகிறேன் அப்படின்னா, ஏற்கனவே கத்தி நாற்றுலாம் நம்ம நட்டு வச்சுட்டோங்க. இன்றைக்கி வந்து கொத்தமல்லி கொஞ்சம் தூவி விடலான்ட்டு தூவி விட்றோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொத்தமல்லி நல்லா ரெண்டாக உடச்சிக்கணுங்க. உடச்சிட்டு இந்த மாதிரி தூவி விடணுங்க. இது நாட்டு கொத்தமல்லி தாங்க. சரி, இது முளைக்குதா அப்படின்னு பார்க்கலான்னு ஃபஸ்ட் டைம் நானும் ட்ரை பண்ணுறேங்க. இதை மேலே லைட்டாக மண் தூவிக்கலாங்க, இல்லைன்னா இப்படி லைட்டாக இப்படி கொஞ்சமாக ஒரே ஒரு விரலை வச்சு இப்படி கிளறி விட்டுக்கலாங்க. இன்றைக்கி வந்து என்னென்ன விதை நடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர், முட்டைக்கோஸு, நூக்கோல், அப்புறம் ப்ரக்கோலி. இதெல்லாம் நம்ம நாற்று நட்டு வச்சிட்டோம்னா நம்ம பிடுங்கி நடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாலக்கீரைங்க. பாலக்கீரையும் ஒரு பேக்கு போட்டு விட்லான்ட்டு போட்டு விட்றோங்க. ஏன்னா இப்போ எல்லாம் ஏற்கனவே பாலக்கீரை வச்சு வச்சு எல்லாம் முடியிற தருவாயில் இருக்கிறதுனால சரி நம்ம இன்னொரு பேக் போட்டு விட்டோம்னா இலை நாற்று நல்லா வந்துடுங்க. அதனால் இன்னொரு பேக் போட்டு விட்றோங்க. இது என்ன செடினே தெரியலிங்க, ஓரம் இருக்குது பாருங்கள், அதை பிடுங்கி தாங்க போடணும். அது வந்து பார்த்திங்கன்னா முலாம்பழம் செடிங்க. நான் பேக்கில் உங்களுக்கு போன வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன், இது என்ன விதைன்னே தெரியலிங்க அப்படின்னு உங்கள் கூட கூட கேட்டிருப்பேன் நான். அது பார்த்திங்கன்னா முலாம்பழமாக தெரியுதுங்க. அதுக்கு தாங்க எல்லாத்தையும் பிடுங்கி போடணுங்க. முலாம்பழம் அவ்வளோவா அறுவடைக்கு வரமாட்டேங்குதுங்க. 1 2 தாங்க வருது, அதுக்கு மிச்சம் கொடுக்க மாட்டேங்குதுங்க. பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா முட்டைகோஸ். இந்த மாதிரி நம்ம ஒரே குழியில் கூட நம்ம ஒரு 5-6 விதை போட்டு விட்டுக்கலாங்க. ஏன்னா இது முட்டைக்கோஸ்லாம் பார்த்திங்கன்னா முளைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குதுங்க. இது ஆன்லைனில் வாங்கின விதை தாங்க. அதனால் இது எப்படி முளைக்குதுன்னு தெரியலிங்க. சரி போட்டு வைக்கலாம், அப்படி முளைச்சிச்சின்னா நம்ம பிடுங்கி கூட நம்ம இன்னொரு பேக்கில் நட்டுக்கலாங்க. அதுக்கு தான் சரி நாற்று போட்டு வைக்கிறதெல்லாம் இப்போ போட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு நேற்று விதை போட்டேங்க. அதுக்கு தான் உங்களுக்கு வந்து உடனுக்குடனேவே வீடியோ போடுறேங்க. ஏன்னா யார் யார் மாடித்தோட்டத்தில் விதை போடணுன்ட்டு காத்துட்டு இருக்கீங்களோ அவங்களாம் வந்து நாற்று போடுறதா இருந்தால் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கு தான் உங்களுக்கு இந்த வீடியோவை உடனே அப்லோட் பண்ணுறேங்க நான். ஏன்னா என்னை பார்த்து நீங்கள் எப்போ விதை நடுறீங்கன்னு கேட்டிருக்கீங்க கமெண்ட்டில். அதனால் அவங்களுக்கெல்லாம் நான் வந்து இது ஒரு இதாக இருக்கட்டும்னு சொல்லி முன்னாடியே நான் வீடியோ போடுறேங்க. பார்த்துட்டு அவங்களும் நாற்றெல்லாம் போட்டு வைப்பீங்க இல்லைங்க, அதனால தான் முன்னாடியே வீடியோ போடுறேங்க.
காலிஃப்ளவர் போட்டாச்சு. இப்போ வந்து காலிஃப்ளவரும் போட்டிருக்குறேங்க. முட்டைக்கோசு காலிஃப்ளவர் ரெண்டுமே நட்டாச்சுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேக்கு தாங்க போட்டு விட்றேன். ஏன்னா இது முளைச்சிச்சின்னா நம்ம பிடுங்கி நம்ம இன்னொரு பேக்கில் கூட நம்ம நட்டுக்கலாங்க. அதனால தான் இப்போ எல்லா விதையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேக்கில் மட்டும் போட்டு விட்றேங்க. ப்ரொக்கோலியும் போட்டிருக்குறேங்க, நூக்கோலும் நட்டிருக்கேன். அப்படி இந்த முறை புதுசாக இதெல்லாம் ட்ரை பண்ணுறேங்க. ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் ட்ரை பண்ணியிருக்கேன், ப்ரொக்கோலி ட்ரை பண்ணி இப்போ விளைஞ்சிருக்கிறேங்க. இப்போ வந்து நூக்கோலும் கோஸும் ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. பாருங்கள் ப்ரொக்கோலி இது. அந்த மாதிரி இந்த முறை எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தாங்க நானும் இந்த முறை வந்து மாடித்தோட்டத்தில் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணுறேன். எப்படி முளைக்கிது இல்லை முளைக்குதா இல்லையானு தெரியலிங்க. பார்க்கலான்ட்டு தான் நட்டு வைக்கிறேன். முளைச்சிச்சின்னா உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். முளைக்கலனாலும் சொல்லிடுறேங்க. ஏன்னா விதை வந்து எப்படி முளைக்குதுன்றது தெரியலிங்க இது. அதனால தான் ஒரு டவுட்டு எனக்கு. சரி முளைச்சா லாபம் அப்படின்ட்டு போடுறேங்க. நூக்கோல்லாம் இதுக்கு முன்னே எல்லாம் ட்ரை பண்ணிட்டேங்க. நிறைய ட்ரை பண்ணிட்டேன். நூக்கோல்லாம் முளைக்கவே இல்லைங்க. சரி இந்த முறையாவது முளைக்குதா பார்க்கலான்னு சொல்லிட்டு போட்டு விட்றோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கீரை பேக்குங்க, கீரை விளையிற பேக்குங்க. அதாவது 6க்கு 15 சைஸுங்க. இந்த ப்ரொக்கோலி, கோஸு, நூக்கோல், காலிஃப்ளவரு இதெல்லாம் விளையிறதுக்குன்னே இந்த பேக்கை நான் வாங்கினேங்க. காலிஃப்ளவர் இன்னொரு பேக்கும் போட்டு விட்லான்ட்டு போட்டு விட்றேங்க. ஏன்னா அது ஒரு 2 பேக்காவது போட்டு விட்லான்ட்டு நான் போட்டு விட்றேங்க. இது எப்படி முளைக்குதுன்றதுனால சரி ஒரு 2 பேக் இருக்கட்டும்னு சொல்லி போட்டு விட்லான்ட்டு போட்டு விட்றேங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அறுவடை வீடியோ இருக்குது. இப்போ எப்படி மாடித்தோட்டம் இருக்குது அப்படின்றத அப்டேட்டும் காமிச்சிருக்கேன். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் எப்படி மாடித்தோட்டத்தை அதை அமைக்கிறது, எப்படி நாம் பராமரிக்கிறது அப்படின்றது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. அதனால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். வாங்க அடுத்தது கீரை கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி தலை தலைன்னு இருக்குது. உண்மையிலே இந்த கீரை பார்த்திங்கன்னா பருப்பு கீரை நான் கட் பண்ணி கட் பண்ணி இதில் அப்படியே எடுத்துக்கிறேங்க. அது அப்படியே வளர்ந்துட்டு வளர்ந்துட்டு வருதுங்க. இது பார்த்திங்கன்னா பட்டைங்க, நம்ம பிரியாணிக்கெலாம் போடுற பட்டைனுடைய தலைங்க இது. பட்டை லவங்க பட்டைன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த பட்டைங்க செடி இதுங்க இது. அந்த வாசம் சூப்பராக இருக்குங்க. அந்த பட்டையும் சரி அந்த தலையும் சரி அந்த மசாலா வாசனையோடு உண்மையிலே சூப்பராக இருக்குங்க இந்த செடி. இங்கே வந்து உக்காந்தோம்னாவே நல்லா மணம் அடிக்குங்க அந்த இலையினுடைய மணம்.
பாருங்கள், இது கொய்யா செடியில் இருக்குதுங்க. எப்படி இருக்குது பாருங்கள். தலை தலை தலைன்னு இந்த வெயில் காலத்துலேயும் நம்மளுக்கு வந்து எவ்வளோ தலை தலைன்னு இருக்குது பாருங்கள் கீரை. சரி, பருப்பு சாம்பார் வைக்கலான்ட்டு கட் பண்ணுறோங்க. இப்படி அழகாக கட் பண்ணோம்னா அழகாக வந்துடுங்க. ஏன்னா எல்லாமே ஒரே ஒரு செடி தாங்க. அவ்வளோ ஒரு அடர்த்தியாக வளர்ந்துங்கிறது பூரா பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி தாங்க. பருப்பு கீரை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குன்னு கமெண்ட்டு கொடுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த பருப்பு கீரை. உண்மையிலே டேஸ்ட் மாதிரி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இதுக்கு முட்டை போட்டு நம்ம பொரியல் பண்ணாலும் சூப்பராக இருக்கும், சாம்பாரில் போட்டாலும் நல்லா இருக்குதுங்க. அந்த மாதிரி இந்த கீரை உண்மையிலே சூப்பராக தாங்க இருக்குது. ஏன்னா இது நான் இந்த முறை தாங்க ஃபஸ்ட் டைம் என் மாடி தோட்டத்தில் இது விளையுது. ஆடு வந்து என்னென்ன கீரை சாப்பிடுதோ எல்லா கீரையும் என் மாடி தோட்டத்தில் வந்துடுதுங்க. இந்த முறை கீரைக்கே பஞ்சம் இல்லாத அளவுக்கு எல்லா கலப்பட கீரையும் இருக்குதுங்க என் மாடியில். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. 2 கத்துக்கு மேலே வருங்க. வாங்க, அடுத்தது என்னுடைய மாடி தோட்டம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். பாதி பேக்கு தாங்க நம்ம கலவை கலந்து வச்சுருக்கோம், மண் கலவை கலந்து வச்சுருக்கோம். பாதி பேக் பார்த்திங்கன்னா இன்னும் காயோடு இருக்குங்க செடிங்க. அதுதான் சரி உங்களுக்கு இப்போ இன்றைக்கி அறுவடை பண்ணுறோங்க. அதுதான் உங்களுக்கு காமிச்சிட்டு அறுவடை பண்ணலான்ட்டு காட்டுறேங்க. ஏன்னா இப்போ எப்படி மாடி தோட்டம் நான் வச்சுருக்கேன். இது இப்போ இந்த பேக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மறுபடியும் மண் எருவு கலந்து மறுபடியும் ஒரு 10 நாள் ரெஸ்ட் விட்டு இதுக்கு விதை நடுவோங்க. நான் ஏற்கனவே கலந்து வச்சதில் தாங்க இப்போ நான் விதை நட போகிறேன் ஜூன் மாதம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜூன் 15க்கு மேலே தாங்க இதுக்கெல்லாம் நான் விதை நடுவேன். இது இன்னும் நான் மண்ணே கலந்து வைக்கலைங்க இன்னும். அடுத்த வாரம் தான் இதுக்கெல்லாம் வேலை செய்யலான்ட்டு இருக்குங்க. பாருங்கள் செடி இப்போ கூட இன்னும் எவ்வளோ தள தளன்னு இருக்குது பாருங்கள். எடுக்க மனசே வரலைங்க, அதனால தான் விட்டுட்டேன், அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு. பாருங்கள் இதெல்லாம் வந்து இளம் பீக்கங்காய் செடிங்க. அதாவது ஒரு 3 பேக்கு நட்டிருக்கேன் பாருங்கன்னு சொல்லி காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த செடி தாங்க இது. இப்போ நல்லா பிஞ்சு வச்சுருக்குங்க, நிறைய பூ போட்டிருக்கு. அதுதான் சரி உங்களுக்கு காட்டலான்ட்டு காட்டுறேங்க. இதில் வந்து நம்ம வந்து விதைக்கு எடுத்துக்கலாங்க பீக்கங்காய் விதை. இது பார்த்திங்கன்னா கத்திரி செடிங்க, நீல கத்திரிக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நாற்று சூப்பராக நட்டு நல்லா வந்து வளர்ந்து இப்போ பூ வச்சிருக்கு, காய் வைக்கிதுங்க. பாருங்கள் காய் வச்சுருக்கு. இது பார்த்திங்கன்னா பேக் பார்த்திங்கன்னா 25க்கு 9ங்க. அதில் 2 செடி நட்டுருக்கேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பீக்கங்காய் செடி. கோவக்காய் செடி தாங்க இன்னும் இந்த பூவே எடுக்கலை, வளர்ந்துட்டே இருக்க தவிர இன்னும் பூ எடுக்கலைங்க. ஒரு டைம் எடுத்துச்சு, அப்புறம் உதிர்ந்துருச்சு, அப்புறம் மறுபடியும் பூ எடுக்கலைங்க. இது காய் வைக்குமா வைக்காதான்னு வர தெரியலிங்க. அதுதான் வைக்கலாமா இல்லை எடுத்துடலாமான்ட்டு ஒரே யோசனையில் இருக்கிறேங்க.
பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா குண்டு வெள்ளரிங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் செடி. நல்லா பிஞ்சு நிறைய வச்சுருக்குதுங்க. இந்த வெயில் காலத்துக்கு முலாம்பழம், குண்டு வெள்ளரி, வெள்ளரி செடி இதெல்லாம் இருக்குதுங்க மாடி தோட்டத்தில். பாருங்கள், விதைக்கு எப்படி விட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாம் காஞ்சி இருக்குது பாருங்கள். நல்லா காஞ்சி எடுக்கணுங்க விதை. அப்படி எடுத்திங்கன்னா நல்லா முளைப்புத்திறன் சூப்பராக இருக்குங்க. தக்காளி பாருங்கள், நிறைய காய் வச்சுருக்குது பாருங்கள். நல்லா சட்டைக்கு சட்டைக்கு நல்லா அப்படியே காய்ங்க. இந்த ரகம் நல்லா இருக்குதுங்க. அதுக்கு தான் சரி இது நல்லா வரட்டும், இதுலேருந்து விதை எடுத்து வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. பாருங்கள், இது பச்சை வெண்டைங்க. இதுவும் பார்த்திங்கன்னா எல்லாம் விதைக்கு தாங்க விட்ருக்கேன். நல்லா முத்திருச்சுங்க. இன்றைக்கி தாங்க கட் பண்ணணும். பார்த்திங்கன்னா கொத்தவரங்காயும் பாருங்கள், இதெல்லாம் விதைக்கு தாங்க விட்ருக்கேன். பாருங்கள், எவ்வளோ நீள பீக்கங்காய் பிஞ்சு இருக்குது பாருங்கள். இந்த ரகம் உண்மையிலே சூப்பராக இருக்குதுங்க. இந்த ரகம் பீக்கங்காய் நல்லா நீளமாக வைக்கிதுங்க காய். இது எல்லாமே பார்த்திங்கன்னா விதைக்கு தாங்க விட்ருக்கேன். கொத்தவரங்காய் செடி வரைக்கும் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற காய் அத்தனையுமே விதைக்கே விட்டுட்டுருக்குறேங்க. ஏன்னா கொத்தவரங்காய் விதை வந்து நிறைய நம்மளுக்கு தேவைப்படுதுன்றதுனால இப்போ எல்லாம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா விதைக்கே விட்ருக்குறேங்க. பச்சை வெண்டைக்காய், கொத்தவரங்காய், லாங் பீன்ஸு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் பறிக்கிறதே இல்லைங்க. பூராமே விதைக்கே விட்டுடுங்க. தக்காளி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா விதைக்கு தாங்க விட்ருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு தடவை விதை வாங்கி ஒரு தடவை நீங்கள் விளைய வச்சு விதையை பிடிச்சி வச்சுக்கினிங்கன்னா நல்லா வருஷம் வருஷம் நீங்கள் அழகாக விளையலாங்க. பாருங்கள், நீல கத்திரிக்காய் பிஞ்சு வச்சிருச்சு பாருங்கள். இதில் வந்து விதையை நம்ம அழகாக எடுத்துக்கலாங்க. ஒரு டைம் நம்ம விதையை வாங்கி நம்ம நட்டு நம்ம விதையை பிடிச்சிட்டா போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம அதிலே நம்ம ரொட்டேஷனாக நம்ம விதையை எடுத்துக்கலாங்க. இப்போ ஆன்லைனில் நான் அப்படி தாங்க எல்லா விதையும் வாங்கி இப்போ நட்டு இப்போ ஒவ்வொரு விதையாக நான் வந்து சேகரிக்க ஆரம்பிச்சிருக்கிறேங்க. இந்த மாதிரி தான் மாடி தோட்டத்தில் நம்ம வந்து பயிர் வைக்கிறதுனால நம்ம அடிக்கடிக்கு விதை தேவைப்படுறதுனால நம்ம இப்படி தாங்க அதை வந்து விளைய வச்சு நாம்பளாக தரமாக விதையை எடுத்து வச்சுக்கணும்னா நல்லா முளைப்புத்திறன் நல்லா இருக்குங்க. அதனால் ஒரு டைம் நம்ம வந்து வாங்கி விதை போட்டு வச்சுக்கணும்னா சரியாக போயிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கத்திரிக்காய்ங்க, பச்சை குண்டு கத்திரிக்காய்ங்க. இதுவும் பார்த்திங்கன்னா 4 செடி நட்டேங்க. 4ல் இப்போ 2 தாங்க இருக்குது. 2ல் 1 தாங்க நல்லா வளர்ந்துருக்குது. இந்த ரகம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நோய் தாக்குதுங்க. பச்சை கத்திரிக்காய், குண்டு கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நோய் தாக்குதுங்க. எதுக்கு இது உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, எந்தெந்த ரகம் எப்படி எப்படி வளருது, எப்படி அது நோவில்லாத வளருதா அப்படின்றத நம்ம செக் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு செக் பண்ணி நல்லா வளர்கிறத மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்து அதை விதை பிடிச்சி வச்சுக்கணுங்க. நோய் தாக்கிறதோடலாம் நம்ம உரையாட முடியாதுங்க. அதனால என்ன பண்ணணும், நீங்கள் வந்து நோய் தாக்காத செடியாக பார்த்து தான் நம்ம விதை பிடிச்சி வைக்கணுங்க. இது பார்த்திங்கன்னா பூராமே விதைக்கு தாங்க விட்ருக்கேன்.
கொத்தவரங்காய். வாங்க அடுத்தது அறுவடை பார்க்கலாம். கத்திரிக்காய் இப்போ காமிச்சதெல்லாம் இப்போ அறுவடை பண்ணுறோங்க. சூப்பரான கத்திரிக்காய்ங்க இது. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு விதைக்கு ஒரு காய் பழுத்து போய் நான் அறுவடை பண்ணதை வீடியோ போடுறேங்க. இன்னொரு காயும் அறுவடைக்கு, அதாவது விதைக்கு விட்டு இப்போ பெருசாக வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி விதைக்கு வந்து நாம் வந்து ஒரு காய் விட்டோம்னாவே நம்மளுக்கு போதுமான விதை ஆகிடுங்க. நம்மளுக்கு வருஷமெல்லாம் விதைக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 காய் 3 காய் விட்டிங்கன்னா போதுமானதுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்க. ஒரு பூச்சி இல்லாத இருக்குது பாருங்கள். பாருங்கள், இதுதான் விதைக்கு விட்டு வச்சுருக்குறேங்க. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் காய். கொத்தவரங்காய் பார்த்திங்கன்னா விதைக்கு விட்டுறதுனால காய் சரியாக வரமாட்டேன்துங்க. இப்போ பிஞ்செல்லாம் நம்ம விட்டுட்டு இருந்தோம்னா இருக்கிற காய் முத்தாதுங்க. அதனால் என்ன பண்ணணும், அந்த பிஞ்செல்லாம் நம்ம கிள்ளிக்கணுங்க. மேலே இருக்கிற பிஞ்செல்லாம் கிள்ளிக்கணும்னா அடியில் இருக்கிறதெல்லாம் அப்படியே முத்திக்குங்க காய். ஏன்னா நம்ம அறுவடை எடுக்காத விட்டுட்டோம்னா இந்த பிஞ்சும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே முத்திட்டு வருங்க. அப்போ அடியில் இருக்கிற காய் வந்து சீக்கிரம் முத்தாதுங்க. அதனால் அந்த கொனையில் இருக்கிற காயை கொஞ்சம் கொஞ்சம் கிள்ளி விட்ருங்க. கிள்ளிட்டிங்கன்னா இருக்கிற கொத்தவரங்காய் காய் வந்து நல்லா, அதாவது தரமாக விதை வருங்க நம்மளுக்கு. இது பாருங்கள், நடுவில் இருக்கிறது பூராமே விதைக்கு தாங்க. அப்படியே நாட்டு கொத்தவரங்கான்றதுனால இந்த ரகம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அதனால இது நிறைய விதைக்கு விட்டு வச்சுருக்குறேங்க. பாருங்கள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா விதைக்கு தாங்க விட்ருக்கேன். ஏன்னா விதை வந்து ரொம்ப அவுட்டுன்னு கிடைக்கிறது இல்லைங்க. விதைக்கு விட்டால் நம்மளால் காயும் விளைய முடியறது இல்லைங்க. அதுதான் ஒரு பிரச்சனைங்க. அதனால தான் இந்த வெயில் காலத்து சீசனில் நம்ம வந்து விதைக்கு விட்டு எடுத்து வச்சுக்கினா நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம விதைக்கு இப்போ தட்டுப்பாடு இல்லாத விளைஞ்சிக்கலாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா அப்படி தாங்க. நடுவில் இருக்கிற காய் பூரா விதைக்கு விட்டுக்கிறேங்க. கொனையில் தான் ஒரு 4 காய் பிஞ்சு பறிக்கிறேங்க நான். ஏன்னா இப்போ அதுவுமே விதைக்கு முத்தும் போது நம்மளுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. அதாவது அது முத்துறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. அது வரைக்கும் நான் வந்து விட்டு வைக்க முடியாதுன்றதுனால நான் வந்து கிள்ளிக்கிறேங்க அதை. இப்போ இந்த நடுவில் இருக்கிறது பூராமே விதைக்கு தாங்க விட்ருக்கேன். இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட்டு கொடுங்க. ஏன்னா நம்ம இந்த மாதிரி விதை பிடிச்சி வச்சு நம்ம மாடித்தோட்டத்தை ரன் பண்ணாதாங்க நம்மளுக்கு வந்து ஒரு லாபம்னு கூட சொல்லிக்கலாங்க. விதைக்கு தட்டுப்பாடு வராதுங்க இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு. ஏன்னா வெயில் காலத்தில் வந்து அவ்வளோவா நம்மளால் காய்கறி அறுவடை பண்ண முடியாதுன்றதுனால அந்த நேரத்தில் நம்ம வந்து விதைக்கு விட்டு நம்ம நிறைய எடுத்து வச்சுக்கலாங்க.
இந்த சீசன் நட்டதே பார்த்திங்கன்னா நான் விதைக்கு தாங்க விட்டு எடுத்து வைக்கணும்னு நிறைய நான் அந்த முறை நட்டதே காரணம் என்னென்னா விதைக்கு தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னே இந்த கொத்தவரங்க விதைங்கள்லாம் இல்லைங்க. அதனால தான் அந்த முறை வந்து புறா செடியுமே விதைக்கு விட்டுட்டுருக்குறேங்க. இது பார்த்திங்கன்னா இது பூராமே உங்களுக்கு வந்து விதைக்கு தாங்க விட்டுருக்குறேன். பாருங்கள் எப்படி படுத்துட்டு இருக்குது பாருங்கள். அது விதை முத்தந்தனால அதால் நிற்க முடியலைங்க. படுத்துட்டு இருக்குது பாருங்கள் செடி. ஒரே ஒரு மிளகா இருக்குது பாருங்கள். வாங்க கொஞ்சம் கீரை பறிச்சிக்கலாம். நிறைய கீரைங்க. ஒரே பழத்தொட்டி இல்லாத பார்த்திங்கன்னா நிறைய கீரை முளைச்சிருதுங்க. பொன்னாங்கண்ணி கீரைங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா அத்திப்பழம் பக்கெட்டில் பார்த்திங்கன்னா இருக்குதுங்க இந்த கீரை. சரி நானும் விட்டுறது தாங்க. ஏன்னா கீரை நம்மளுக்கு வீட்டுக்கும் தேவைப்படுதுன்றதுனால அதை பிடுங்கி போகிறது இல்லைங்க. வாரத்தில் ஒரு 4 நாள் கீரை கலந்துருவோங்க சமையலில். அந்த அளவுக்கு கீரை நிறையவே இருக்குதுங்க. பாருங்கள் பொன்னாங்கண்ணி சூப்பராக இருக்குது. கணவாழைக்கீரை பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் பேக்கில் நிறைஞ்சிருக்குதுங்க. அதுக்கு தான் சரி இதையும் கட் பண்ணிக்கலான்னு கட் பண்ணுறோங்க. இந்த மாதிரி கீரைங்க வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுங்க. அதாவது பூச்சி அடிக்காத இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும் போதே நம்ம கட் பண்ணி சமையலுக்கு போட்டுக்கணுங்க. பிடுங்கி போட வேண்டாங்க. ஏன்னா இதுவும் ஒரு சைடு பண்ணை மாதிரி தாங்க கீரையெல்லாம். அதனால் வந்து நீங்கள் கீரையை பிடுங்கியும் தொலைவாக போட வேண்டாங்க. கீழே கட் பண்ணி நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு கீரை விளையிறதுக்குன்னு தனி பேக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த கீரையே போதுமானதுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் கணவாழைக்கீரை. வாங்க அடுத்து ஒரு முலாம்பழம் பறிச்சுக்கலாம். நல்லா பழுத்துருச்சுங்க. சூப்பரான முலாம்பழம். பரவாயில்லைங்க, இந்த முறை வந்து பூச்சி எதுவும் கடிக்கலைங்க. நல்லா இருக்குது முலாம்பழம். எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. வாங்க அறுவடை பார்க்கலாம். பொன்னாங்கண்ணி கீரை, கணவாழைக்கீரை, கொத்தவரங்காய், கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ வருங்க. 4 தக்காளி பழம் இருக்குது, ஒரு முலாம்பழம் இருக்குது. அறுவடை எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்டு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு புதன்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.